Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர வண்டி 2021 மாடல் 7வது மாதம் எடுத்திருக்காங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட் டயர் ஃபுல் பட்டனில் இருக்குங்க. ஒரிஜினல் டயர். ரியர் டயர் ஒரு 40% கண்டிஷன் வந்துருக்கும். டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. சட்டில் கீர் ஆப்ஷனும் வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 3000 சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. இன்ஜின் இவாக்கோ இன்ஜின். நியூ ஹாலண்டில் 4710 4 வீல் டிரைவிங் மாடல் வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 6 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 4710 4 வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.